TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு ஆவணப்பதிவிற்கு பொதுமக்கள் செல்லும் முன் தெரிந்து கொள்ள வேண்டிய மூன்று முக்கிய விவரங்கள் குறித்து பதிவுத்துறை சார்பிலிருந்து செய்தி குறிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அந்த மூன்று முக்கிய விவரங்கள் என்னென்ன? மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களால் 12/2/2018 அன்று பதிவுத்துறைக்கான ஒருங்கிணைந்த வலை அடிப்படையிலான ஸ்டார் 2.0 திட்டம் துவங்கி வைக்கப்பட்டது. இத்திட்டத்தின் வழியாக இதுவரை 19 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்கள் ஆவணப்பதிவிற்கு நாள் மற்றும் நேரம் 30 நாட்கள் வரை இணையதளம் வழியாக முன்பதிவு செய்து கொள்ளலாம். முன்பதிவு செய்த நாள் மற்றும் நேரத்தில் ஆவணம் தாக்கல் செய்யப்படும் போது சார் பதிவாளரால் சரிபார்க்கப்பட்டு முடிவுகள் எடுக்கப்படும். 1. ஆவணம் முறையாக பதிவு செய்யப்பட்டு அதற்கான ரசீது சார்பதிவாளரால் கையொப்பமிட்டு ஆவணதாரருக்கு வழங்கப்படும். அதில் ஆவணம் எப்போது திரும்ப வழங்கப்படும் என்ற விவரம் அச்சிடப்பட்டிருக்கும். ஆவணம் திரும்ப பெற அத்தாட்சி பெற்றவர் ரசீதில் அச்சிடப்பட்ட தேதியில் சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு நேரில் சென்று அசல் ஆவணத்தை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம். 2. ஆவணத்தில் குறிப்பிடப்பட்ட பட்டா போன்ற விவரங்கள் சரிபார்க்க வேண்டியிருக்கும் போதும், தேவையான முத்திரை தீர்வை செலுத்தாத போதும் மற்றும் இன்னும் பிற வரையறுக்கப்பட்ட காரணங்களுக்காகவும் ஆவணம் நிலுவை ஆவணமாக பதிவு செய்யப்பட்டு நிலுவைக்கான காரணம் ரசீதில் அச்சடித்து சார்பதிவாளரால் கையொப்பமிட்டு ஆவணதாரருக்கு வழங்கப்படும். நிலுவைக்கான காரணம் சரி செய்யப்பட்டவுடன் ஆவணம் முறையான ஆவணமாக பதிவு செய்யப்பட்டு ஆவணதாரருக்கு திரும்ப வழங்கப்படும். 3. பதிவுச் சட்டம், பதிவு விதிகள், அரசாணைகள் மற்றும் பதிவுத்துறை தலைவர் சுற்றறிக்கைகளில் கூறியுள்ளபடி தேவையான விவரங்களுடன் ஆவணம் தாக்கல் செய்யப்படாத நிலையில் ஆவணப்பதிவு மறுக்கப்படும். இவ்வாறு பதிவு மறுக்கப்படும் நிகழ்வுகளில் என்ன காரணத்துக்காக பதிவு மறுக்கப்பட்டது என்ற விவரத்துடன் பதிவு மறுப்புச் சீட்டு அச்சிடப்பட்டு சார்பதிவாளரால் கையொப்பமிட்டு ஆவணதாரருக்கு வழங்கப்படும். இந்நிகழ்வுகளில் ஆவணதாரர்கள் பதிவு மறுப்புச் சீட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ள காரணங்களை சரி செய்து மீண்டும் ஆவணத்தை பதிவு செய்து கொள்ளலாம். எனவே ஒரு ஆவணம் பதிவுக்கு அனுமதிக்கப்பட்டு ஆவணம் முறையாக பதிவு செய்யப்பட்டாலோ அல்லது நிலுவை வைக்கப்பட்டாலோ அல்லது ஆவணப்பதிவுக்கு மறுக்கப்பட்டாலோ எந்த நிகழ்வாயினும் அதற்கான காரணத்தை குறிப்பிட்டு சார்பதிவாளரால் கையொப்பமிட்டு ஆவணதாரருக்கு வழங்கப்பட வேண்டும். அவ்வாறில்லாமல் சார்பதிவாளர் வாய்மொழியாக ஆவணப்பதிவை மறுத்தால் நீங்கள் 1800 102 5174 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுடைய புகார்களை பதிவு செய்யலாம் என்று பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இதுதாங்க அந்த செய்தி குறிப்புல வெளியிட்டிருக்காங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.